அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தை வழி கெடுக்கக்கூடிய, வழி நடத்தக்கூடிய அல்ல, நரகத்தின்பால் அல்லாஹுடைய ஷாஃபத்தின்பால் வழி கெடுக்கக்கூடிய, எங்களோட ஈமானை நாசமாக்கக்கூடிய உலமாக்கல், அமைப்புகள், இயக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரைட். இதெல்லாம் முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல சொல்லப்பட்ட செய்திகள். கடைசி காலம் ஆகிற ஆக ஆக ஈமான்தாரிகளுடைய ஈமான் எப்படி பாதுகாக்கிறது என்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்குது. அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு காலம் வரும். இந்த நேரத்துல நீங்க மிச்ச நிதானமாக ஹக்கானவங்களை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, உண்மையாளர்களோட வாழுங்க. இன்னும் ஹதீஸ்ல வந்திருக்குது, நீங்க மக்களோட கூட்டமாக வாழ்றதை விட போய் தனியாக வாழக்கூடிய ஒரு காலம் வரும். மண்ணுக்கு மேலால வாழ்றதை விட மண்ணு கீழால போய் வாழ வாழ்ற சிறந்தது என்று எண்ணக்கூடிய அளவு ஒரு காலம் வரும் என்கிற செய்திகள் எல்லாம் பேசப்பட்ட செய்திகள். அல்லாஹ் தாலா எல்லாரையும் பாதுகாப்பானா. என்னண்டா, இந்த ஒரு சில உலமாக்களை நான் பார்த்திருக்கிறோம். இந்த உலமாக்கள் என்று தன்னை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் பார்த்திருக்கிறோம். எந்த பயான என்ன பயான எடுத்தாலும் இந்த பழைய மக்களை டேமேஜ் பண்ணியே பேசுறான். முன்னோர்கள், மூத்தவர்கள், ஆபாக்கள் எல்லாருமே வழிகேடு, இவங்க எல்லாருமே சரியத்தை தெரியாதவர்கள், மார்க்கத்தை படிச்சாதவர்கள், ஜஹாலத்திலே வாழ்ந்தவர்கள், வழிகேட்டிலே வாழ்ந்தவர்கள், ஷிர்கிலே வாழ்ந்தவர்கள், இப்படியான அடைமொழிகளோட தான் அவங்களை அடையாளப்படுத்தி கொண்டே இவங்களோட பேச்சுகள் இருக்கும். ஏன் இவங்களுக்கு இந்த முன்னோர்களோட இந்த மாதிரியான கோபம், இந்த மாதிரியான ஒரு வெறியண்டு விளங்க இல்லை? ஏதாவது சொந்த பந்த கோபங்களா இல்லாட்டி அவங்களோட காலத்துல அவங்க அவங்களோட காலத்துல வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ பொண்ணை கேட்டு கொடுக்க இல்ல, காணி சண்டை, பூமி சண்டை, ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். அவங்க வாழ்ந்து மௌத்தா போய் அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்து இன்றைக்கு பத்து முந்நூறு நானூறு வருஷம். ஆனால் நானூறு வருஷத்துக்கு பிறகு வந்த இவர் அவ்வளவு ஒரு வெறியோட பேசுறார் என்றால் இவராக பேசுறாரா இல்லாட்டி இவருக்கு கொடுக்கப்படுற அந்த விட்டமின், இவர் இவர் இவருக்கு கொடுக்கப்படுற அந்த இன்ஜெக்ஷன் பவர்ல பேசுறாரான்னு விளங்க இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், முன்னோர்கள் என்று வார நேரம் மனிதர்கள் என்கிற அடிப்படையில் அவங்ககிட்ட தவறுகள் தப்புகள் நிச்சயமாக இருக்கலாம், இருக்கணும், இருக்கலாம் என்கிறதால் இருக்கணும், மனுஷன் தானே. இல்லைன்னு வந்துச்சுன்னா மௌசூமிகளா போயிட்டு பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த பட்டியல போய் சேர்ந்துடுவான். நிச்சயமாக இருக்கும். நான் ஒரு புத்தகம் எழுதினால் பிழை இருக்கணும், கட்டாயம் இருக்கும். இருக்கல என்றால் அது குர்ஆனா போய்த்திரும். என்ற வார்த்தையில முன்ன பின்ன இருக்கணும், இருக்கணும் என்னென்றால் இல்லைன்றால் அது குர்ஆனா போய்த்திரும். அப்ப ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்காக முன்னோர்கள் எல்லாருமே வழிகேடு, அவங்க மார்க்கத்தை புரிஞ்சது பிழை, விளங்கினது பிழை, அவங்களோட விளக்கம் என்கிறத எடுத்துக்கொள்ளலா. சரியாப்பா நான் கேக்குறேன், ஒரு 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 சங்கிலி தொடராத்தானே அல்லாஹ்வுடைய தீன் வந்து எங்களுக்கு சங்கிலி தொடராகத்தானே வந்து கொண்டிருக்குது. இப்ப சஹாபாக்கள், சஹாபாக்களை கண்டவங்க தாபியன்கள், தப தாபியங்கள், அது அப்படித்தானே வந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு நூற்றாண்டாக அது சங்கிலி தொடராக வந்து கொண்டிருக்கு. நீங்க இடையில வாழ்ந்த இந்த பத்து முந்நூறு நானூறு வருஷம் இடையில இந்த பெரிய ஒரு சமூகத்தை நீங்க எல்லாருக்குமே நீங்க வந்து இவங்கெல்லாம் வழிகேடர்கள், இவங்க எல்லாரும் ஷிர்கை செய்தவர்கள், இணை வைத்தவர்கள், ஜஹாலத்திலே வாழ்ந்தவர்கள், தெளிவில்லாதவர்கள் என்ற லேபல் அடிச்சீங்கன்னா அப்ப இந்த சமூகத்தை விட்டு எப்படி அப்ப எங்களுக்கு தீன் வந்துச்சு? நான் கேட்கிறேன். அந்த சில்சிலா உடஞ்சிச்சு என்றால் ஒரு நல்ல சில்சிலா உன்னை காட்டுங்களேன். ஒரு சபீலில் மூமினின், மூமின்களுடைய சங்கிலி தொடர் ஒன்று இருக்கணுமே. அல்லாஹ்வுடைய நியதி அதுதானே. அது இல்லாட்டி அல்லாஹ்வுடைய தீன் வந்து சேராது எங்களுக்கு. செயல் வடிவமும் எங்களுக்கு வந்திருக்குது, எழுத்து வடிவமும் பாதுகாக்கப்பட்டு, கிதாபுகள் எழுத்து வடிவமும் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. அந்த எழுத்துகளுக்குரிய செயல் வடிவமும் ருக்கு செய்யுங்க என்கிறது எழுத்தில் இருக்கும், எப்படி செய்யணும் என்கிற செயல் வடிவம் எல்லாம் வந்துதான் இருக்குது. அந்த பாதை எதப்ப நான் கேட்கிறேன், அந்த பாதை எது? விலங்குகள் ஏன் இந்த பழைய மக்களை போட்டு இந்த அளவு டேமேஜ் பண்ணி அவங்கள நரகத்துல தள்ளணுங்கிற ஒரு வெறியில தான் ஒரு கூட்டம் அலைகிறாங்க. எப்படியாவது அல்லாஹ் யா நீ தள்ளண்டாலும் நீ இவங்க நரகத்துல போடலன்னாலும் நான் எப்படி சரி இவனை தள்ளுற தள்ளுறதுதான் என்ற ஒரு வெறியில தான் இன்றைக்கு ஒரு சில அமைப்புகளோட ஸ்பீச்சுகளை பேச்சுகளை பார்க்கிறோம். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ் மன்னிக்கணும். அப்படியெல்லாம் சமூகத்தை வழி நடத்தாதீங்க. இவ்வளவு லட்சம் மக்கள்ல எங்களே அல்லாஹ் தாலா ஒரு ஆலிமாக ஒரு மிம்பர்லயோ ஒரு இடத்துல ஒரு பத்து பேருக்கு முன்னுக்கால் எழும்பி பேச வைக்கிறான் என்றால் அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச பெரிய அருள், அல்லாஹ் தாலா எங்களுக்கு செஞ்ச பெரிய தனிப்பட்ட கிருபை. அதை நாங்க பாக்கியமாக நினைப்போம். ஏதோ முன்னால் உட்கார்ந்து இருக்கிறவன் எதை சொன்னாலும் கேட்டு போயிட்டுருவாங்க என்கிற அந்த தோரணையில இந்த ஸ்டைல்ல வந்தாவா போனா போ, அமாகோ சிக்காகோ வட்டொண்டு துண்டு ரெண்டு, இந்த ஸ்டைல்ல இந்த பேசுற இந்த நடைமுறை இந்த பயான் ஸ்டைல விட்டு வெளியில வா. இந்த ஸ்டைல விட்டு வெளியில வந்து ஈமான பாதுகாக்க வேண்டிய மக்களுடைய ஈமானெல்லாம் செத்து போன காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஈமானுக்குரிய டேப்லெட்டை கொடுப்போம், ஈமான கொடுங்க. ஈமான கொடுத்தால் அடுத்ததெல்லாம் அவங்க அடுத்த மசாயில்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அது கிளியர் ஆகும். இன்றைக்கு ஈமான பத்தி பேசுறதுக்கு இன்றைக்கு இல்லாம இருக்கிறோம். ஹைர், முன்னோர்கள் சுபஹானல்லாஹ் அல்லாஹ் தஆலாவோட குர்ஆன்ல சொல்றதான், ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். அடுத்தது வலா தஜ்அல்னா வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். சுபஹானல்லாஹ், ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். ஈமான்ல எங்களைய முந்தினவங்க, ஈமான்ல இபாதத்துல இஸ்திகாமத்துல யகீன்ல இஹ்லாஸ்ல எங்கள முந்தின சகோதரர்கள், இஹ்வானி நல்லதீன சபகூனா பில் ஈமான். எவ்வளவு அழகா சொல்றான் அல்லாஹ் பாருங்க. துஆ கேளுங்கோ அவங்களுக்கு, அவங்கள பத்திய கெட்ட எண்ணங்களை கெட்ட கெட்ட எண்ணங்களை கல்புகளை தந்துடாதயா அல்லாஹ், துஆ கேளுங்கோன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அல்லாஹ் சொல்றானா.
ஆ இப்ப கொஞ்சம் நாங்க இந்த விஷயத்தை கவனிக்கணும். இப்ப நேத்து முதல் நாத்து கூட ஒருத்தர் என்னோட பேசிட்டு இருக்கேன்னு சொன்னார், என்ன அதுல சொல்றீங்க, அவனெல்லாம் முழுக்க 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 பித்அத்தையும் ஷிர்க்கையும் செஞ்சவர்கள் தானே, இவங்க எல்லாம் எப்படி மன்னிப்பான்? உங்களுக்கு தெரியுமா முந்தி வெள்ளிக்கிழமை எவ்வளவு பெரிய பாவம் நடக்குமுண்டு? முந்தி வெள்ளிக்கிழமை என்ன பெரிய பாவம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதே பாப்பா. என்ன செஞ்சாங்க வெள்ளிக்கிழமை? பத்து பேரை கொலை செஞ்சாங்களா? ஆஹ் என்ன சொல்லுங்களே. இல்ல இந்த தொழுதுட்டு நீங்க கேட்டு இல்லையா, அந்த ஒரு பைத்தொன்னு படிப்பாங்கன்னு அவர் படிச்சு காட்டுறார். ஆஹ் அவர் சொல்றார், ஒரு பைத்தொன்னை படிச்சு காட்டுறார். அந்த நான் நான் படிச்சு காட்டுறேன், உங்களுக்கு யாபகம் வரும். ஒரு பத்து சில பள்ளிகள் இருக்குது, சில பள்ளிகள் இல்ல. நான் சின்ன காலத்துல நாங்களும் அதை படிச்சிருக்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமை சலாம் கொடுத்ததுக்கு பிறகு இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொன்னதுக்கு பிறகு அழகான ஒரு பைத் ஒன்று, நான் நினைக்கிறேன் அப்துல் வஹாப் ஷாரானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க தொகுத்ததுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, அப்படிதான் ஞாபகத்தில் இருக்குது. அழகான ஒரு பைத். அந்த பைத்த, அந்த கவிய, அந்த சுபஹானல்லாஹ், அதுதான் சில விஷயம் எல்லாருக்கும் புரியாது, எல்லாருக்கும் கண்ணில் பார்க்கமான சக்தி இருந்ததுக்கு ஒவ்வொருத்தருடைய பார்வை, அது மக்சத், அவன் நோக்கங்களை கொண்டு அந்த பார்வையிட அந்த அந்த லத்தத் வித்தியாசப்படும், அந்த ஹலாவத் வித்தியாசப்படும். அது சூஃபிகள், நல்ல மக்கள், அத ஆன்மீக பாசறையில வளர்ந்த மக்கள், இந்த ஆன்மீக பாசறையில வளர்ந்த மக்களுக்கு தான் இந்த கவிதைகளுடைய அந்த இஷ்கெல்லாம் விளங்கும். ஆ பாருங்க, இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. அழகான பைத். அர்த்தத்தை பாருங்க. சும்மா நாங்க முன்னுக்கால் நாலு லெப்பமார் இலாஹி லஸ்துன்னு ஆரம்பிச்சா பின்னுக்கால சும்மா அந்த டோன்ல நாங்க அந்த நாங்க அப்படித்தான் பழக்கப்பட்டிருக்கிறேன். சும்மா ஒரு சத்தம் போட்டு அந்த சத்தத்தோட சேர்ந்து பின்னால போற, அதுல என்ன சொல்ற ஒன்னும் விளப்பம் இல்ல. இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா, இலாஹி யா அல்லாஹ், யா ரப்பே என்ன படைச்சவனே, இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா, நான் இந்த இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற சுவர்க்கத்துக்கு நான் தகுதியானவன் இல்ல யா அல்லாஹ். அது தாழ்மையோட அல்லாஹ்வோட அந்த பேசுற ஸ்டைல பாருங்க. நீ அந்த உயர்தரமான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு நான் தகுதியானவன் இல்ல யா அல்லாஹ். என்கிட்ட சலம் சொல்லிக்கிறான் சலுல், அதான் அல்லாஹ் இடத்துல கேட்கிறேன், நான் கேளுங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க, உயர்தரமான சுவனம். அப்ப இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌஸி அஹ்லா, இந்த சுவர்க்கத்துக்கு தகுதியானவன் நான் இல்ல யா அல்லாஹ். வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி, அந்த ஜஹீம்ங்கிற அந்த படு பயங்கரமான நரகத்துக்கு சக்தியுடையவனும் அல்ல. என்னால சுவர்க்கத்துக்கு போற அளவுக்கு நான் பெரிய ஒரு அமல் செஞ்சு பெரிய ஒரு உன்னுடைய பொருத்தத்தை அடைஞ்ச ஒரு அடியானும் அல்ல. அதே மாதிரி நான் நரகத்துல போய் கஷ்டப்படக்கூடிய இடத்திலே நான் அந்த அளவு சக்தி உள்ளவனும் அல்ல, பலகீனமான. வலா அக்குவா, நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன், இந்த கவி அந்த சக்தி இல்லை. அதனால ஃபஹப்லி தௌபதன் ஃபக்ஃபிர் துனூபி ஃபஹப்லி தௌபத்தன், என்னில இருந்து இந்த இந்த பாவ மன்னிப்பை நீ ஏத்துக்கோ, இந்த தௌபாவை நீ ஏத்துக்கோ. ஃபஹப் லி தௌபத்தன், இந்த இறைஞ்சுதலை ஏற்றுக்கொண்டு ஃபக்ஃபிர் துனூபி, ஃபக்ஃபிர் துனூபி என்ற பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். ஏன் இந்த இறைஞ்சுதலை, இந்த இந்த பாவியான இந்த அடியானுடைய இந்த கையேந்துதலை ஏன் இந்த ஏத்துக்கோ ரப்பே, ஏத்துக்கொண்டு என்னை மன்னிச்சிடியா அல்லாஹ். ஃபஇன்னக காஃபிரு தன்பில் அலீமி ஃபஇன்னக காஃபிரு தன்பில் அஸீம், யா அல்லாஹ் நீ பெரும் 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 பாவங்களை மன்னிச்சக்கூடிய ரப்பாக இருக்கிறாய், மன்னிச்சவனாக இருக்கிறாய், என்ன மன்னிச்சிடியா அல்லாஹ். என்ன மன்னிக்கிறதுல உனக்கு எந்த குறையும் வரப்போறதில்லை. பாருங்க, இது எல்லாருக்கும் விளங்காது. இதை கிண்டல் பண்றவன் நான் என்ன சுவர்க்கத்துக்கு போறது தகுதி இல்லாட்டி நான் என்ன அங்க போறதுக்கா அப்படியா இப்படியான்னு கிண்டல் அடிக்கிறான். ஹைர், அல்லாஹ் தெளிவா கொடுக்கட்டும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விமர்சிங்க, அந்த விமர்சனத்துடைய ஹத்து, அந்த எல்லையை தாண்டி விமர்சிக்கிற விஷயத்தில் நீங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் பயந்து கொள்ளணும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்கள் நல்லவர்கள் சபீலுல் முஃமினீன்ல பயணித்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பின்தொடரக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.